எங்கள் அம்மா என்னை கூட்டிகிட்டு நேராக எங்கள் டீச்சர்கிட்ட போனாங்க. கணக்கில் ஃபெயிலாக இருந்தேன் நான். அந்த பேப்பரை எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க அம்மா. அந்த டீச்சர் பேப்பரை கொண்டாந்து கொடுத்துச்சு. நூறு மதிப்பெண்ணில் இருபது மதிப்பெண்ணுக்கு தான் எழுதியிருக்கேன். பன்னெண்டு மார்க் வாங்கியிருக்கேன். எண்பது மார்க் வாங்கலை, எழுதவே இல்லை. அந்த ரெட்டை ஜடை போட்டுட்டு இருப்பேன் நான். எங்கள் அம்மா அந்த ஒரு ஜடையை பிடிச்சி உலுக்கி கேட்குறாங்க, என்னது இது, ஏன் எழுதலைன்னு. இப்போ பக்கத்தில் இருக்கிற டீச்சர் சொன்னாங்க, திமிரு திமிரு அப்படின்னாங்க. என்ன அப்படியே காதில் ஒலிக்குது. நான் எனக்கு என்ன பிரச்சனைனா, சொல்கிறதுக்கு முன்னாலேயே விஷயம் புரியும் எனக்கு. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டை வச்சு கிளாஸ் நடத்த முடியாதுங்க. சொன்னால் புரிஞ்சுக்கிற குழந்தைய வச்சு கிளாஸ் நடத்த முடியும். சொல்கிறதுக்கு முன்னால் புரிஞ்சுக்கிற குழந்தைய என்னன்னு கிளாஸ் நடத்துறது? அந்த மாதிரியான சிக்கல் எனக்கு. எனக்கு ஏற்கனவே பெருக்கல் கணக்கு தெரியும், வகுத்தல் கணக்கு தெரியாது. தெரிஞ்சதை ஏன் எழுதுவானேன்னு சொல்லிட்டு தெரியாததை ட்ரை பண்ணேன். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. பன்னெண்டு மார்க் வாங்கியிருக்கேன், அதுதான் மேட்டர். உடனே அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் இதுக்கு தெரியும், எழுதலைன்னு சொன்னாங்க. எங்க எழுதுனாங்க. இருபதே நிமிஷத்துல எழுதி முடிச்சிட்டேன். நாலாவதுலேருந்து அஞ்சாவதுக்கு போகலைங்க நான், ஆறாவதுக்கு போட்டாங்க. இது என்னன்னா, ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவிக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிறிய புரிதல் எங்கேதும் பிசிறுகின்ற பொழுது அதள பாலா பாதாளத்திற்கும், அந்த பிசிறு சரி செய்யப்படுகின்ற பொழுது சிகரத்திற்கும் போவதற்குமான இரண்டு வெளிகள் தான் ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இருக்கின்ற உறவு. நடுவுலன்னு ஒரு இடமே கிடையாது. ஒன்று பீக்கு போவாங்க, இல்லைன்னா பாதாளத்துக்கு போயிடுவாங்க. இந்த ஒரு ஒரு பொறுப்பு எல்லா ஆசிரியர்களுக்கும் உண்டு. ஆனால் பகவான் அவர்கள் பேசுகின்ற பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆனால் அவர் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துன்னு நினைக்கிறேன், டென்த்து வரைக்குமா பரவாயில்லைங்க. அடாலசன் பிள்ளைகளோட அவ்வளோ சீக்கிரமாக இணைஞ்சு இருக்க முடியாதுங்க. நம்மளை வம்புக்கு இழுத்துருவாங்க. அது என்ன மாதிரியான வம்புன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. நான் ஸ்கூல் டீச்சர் தான், ஆஸ் பேராசிரியர்லாம் இப்போதான். நான் பிஎட் ரெகுலரில் படித்தவ. ஸ்கூல் டீச்சராக தான் ஆக வேண்டியது. ஏதோ காலம் கொண்டு போய் அங்கே சேர்த்து விட்டுருச்சு. அப்போ ஸ்கூல் டீச்சராக தான் என்னுடைய வாழ்க்கை தொடங்கினேன். அப்போ நான் பிடி டீச்சராக தொடங்கினேன். எனக்கு அங்கே தமிழுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் ஸ்போர்ட்ஸில் இருந்ததுனால பிடி டீச்சராக போனேன் ஒரு ஸ்கூலில், ராயபுரத்தில் தான். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், ஒரு ஒரு பொண்ணு மேலே ஏறி நின்றுச்சுங்க, பதினோராவது வகுப்பு.
குதிக்க போதுங்க மேலேருந்து. எல்லாரும் போயிட்டாங்க. நான் பிடி டீச்சராக எல்லாரையும் மேலே அனுப்பி ரெஸ்கியூ பண்ணுறதுக்கெல்லாம் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். எங்கள் ஹெச்ஓ, எங்கள் ஹெட் ஆஃப் the institution கேட்குறாங்க, ஏன் குதிக்கிற? அது கேட்குற டைமா அது, ஏன் குதிக்கிற அப்படின்னு. அந்த பொண்ணு தெளிவாக ஒரு பதில் சொல்லிச்சு பாருங்க, நான் ஏன் குதிக்கிறேன்னு எக்கனாமிக்ஸ் மிஸ்ஸுக்கு தெரியும்ன்றுச்சு. அந்த அம்மா அங்கேயே மயங்கி விழுந்துருச்சுங்க. அந்த கிரவுண்ட்லேயே மயங்கி விழுந்துருச்சு அந்த அம்மா. சில பேரோடெல்லாம் ரொம்ப நெருங்கி எல்லாம் பழக முடியாதுங்க. அது ஆசிரியராக இருப்பது என்பது பெற்றோராக இருப்பதை விட கூடுதலான பணி. ஆ பெற்றோர்களுக்கு ஒரு இரண்டு குழந்தைகள் தான், இல்லைன்னா மேக்சிமம் அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் போகலாம். ஆனால் வகுப்பறைகளில் பிள்ளைகளை கவனிப்பது என்பதும், அவர்களுக்கு மென்டாரிங் பண்ணுவது என்பதும், அவர்களை கண்காணிப்பதும் என்பதும் அது மிக உன்னதமான ஒரு வேலை. முத்தையா சரியாகத்தான் சொன்னார். அப்படி வழிகாட்டுகின்ற அந்த ஆசிரியர்கள் உண்மையிலேயே கடவுளுக்கு இணையானவர்கள் தான்.